ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது SAJA ட்ரேடர்ஸில் இருக்கக்கூடிய ஆக்ரிலிக் சாண்ட் ஜார்ஸ். இது வந்து fifty grams and eight grams இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸில் ஃபிஃப்டி கிராம் பாக்ஸில் வந்துட்டு நம்ம லிப் ஸ்க்ரப்பு, இப்போ ஃபிஃப்டி கிராம்ஸில் கொடுக்கக்கூடிய சின்ன சின்னதாக க்ரீமு, சாம்பிள் க்ரீமு இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது eight gram sand acrylic jar. இது இந்த ஜார் வந்து லிப் பாம்க்கு மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஹேண்ட்மேட் லிப்ஸ்டிக்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் கூட நம்ம இதில் போர் பண்ணிக்கலாம். ஐ ஷேடோஸ், ஹைலைட்டர், இந்த மாதிரி சின்னதாக க்ரீம்ஸ் கூட இதில் பாக்ஸில் போர் பண்ணிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பவுடர், டால்க் ஃப்ரீ பவுடருக்கான கண்டெய்னர். ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுலேயும் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து வேணும்னு இப்போ வந்து இது நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதோட கேப் வந்து இன்னர் கேப் இது, அது வந்து உள்ளே போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நல்லா டைட்டாக போட்டுட்டோமா பவுட்ரு கொஞ்சம் கூட வெளியே வராது. அது இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு அவுட்டர் கேப் இருக்குது. அந்த அவுட்டர் கேப் நம்ம போட்டுட்டோம்னா ஸ்க்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் க்ளோஸ், ஓப்பன் க்ளோஸ் அந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுறது. இதுவுமே நீங்கள் உள்ளே போர் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும். பாக்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பார்க்க நல்லா லுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா ஹோலுமே இதில் ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். அந்த நம்ம ஃபிஃப்டி கிராம்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல வந்து நம்ம தான் ஹோல் போடுற மாதிரி வரும். இது ஆல்ரெடி இவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ரொம்ப கெட்டியாகவும் நல்லா டை நல்ல குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டியாக வந்திருக்கு. நம்ம பார்சல் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது இது நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். பவுட்ரு வந்து லீக் ஆகாது, சேஃபாக வந்து கஸ்டமருக்கு போய் சேரும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ளிப் கேப். இப்போ வந்து எல்லாருமே ஃபேஸ் வாஷ், ஜெல்லு, க்ரீம்ஸ் இதெல்லாமே வந்து இப்போ ம இந்த மாதிரி பாக்ஸில் தான் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம கை வச்சு எடுக்க வேண்டியது தேவையில்லை. கை வச்சு எடுக்கும்போது ஃபங்கல் ஆகுது. இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட் ப்ராடக்டில் வந்து நிறையா பேர் வந்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் ஆட் பண்ணாமல் சேல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஃப்ளிப் கேப் மூலயமா நம்ம க்ரீம்ஸோ ஜெல்லோ எடுத்தோம்னா கை வைக்காமல் எடுக்கலாம், சேஃபாகவும் உங்களுக்கு இருக்கும். அது இது வந்து hundred M L, fifty M L, thirty M L எல்லா சைஸ்லேயும் இது அவைலபிளாக இருக்குது. இது வந்து நார்மலாக ஃப்ளிப் கேப் ஃப்ளிப் கேப் பாட்டில்னு சொல்லுவோம். இது இது வந்து இப்போ சில்வர் கோட்டிங்கோட வந்திருக்கு, ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதுவும் வந்து thirty M L, fifty M L, hundred M L, two hundred, five hundred வரைக்கும் இது சைஸ் அவைலபிளாக இருக்குது. கிளாஸ் சீரம் பாட்டில்ஸ், இது வந்து கிளாஸ் கண்டெய்னர், கண்ணாடியில் இருக்கும். இது வந்து சீரம்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, சேல் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட், ஃப்ராஸ்டட் டிரான்ஸ்பரண்ட் பாட்டில் இது. உள்ளே நம்ம என்ன சீரம் கொடுக்குறோமோ அந்த கலர் அப்படியே விசிபிள் ஆகும். இது வந்து ஆம்பர் பாட்டில், ஆம்பர் ட்ராப்பர் பாட்டில்னு சொல்லுவோம். இது மெயினாக வந்து விட்டமின் சி சீரம் வந்து கொடுக்கலாம். ஏன்னா ட்ரா டார்க்காக இருக்கிற ஒரு பாட்டிலில் தான் நம்ம விட்டமின் சி சீரம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த வெதருக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து fifty M L, thirty M L, ten M L இந்த மாதிரி எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது fifty M L lip gloss, lip serum, eyebrow growth serum, eyelashes growth serum. இது வந்து ஈஸி டு யூஸ். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கொடுக்குற அந்த லிக்விட் பேஸில் கொடுக்குற அந்த ப்ராடக்ட் வந்து வெளியவே வராது. நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது லிப்ஸ்டிக் கண்டெய்னர். இதில் காஜலும் கூட நம்ம போர் பண்ணி சேல் பண்ணலாம். நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். ப்ராடக்ட் வந்து பார்க்கவே நல்லா லுக்காக இருக்கும். அண்டு நல்லா ஹெவியாக இருக்கும் இந்த கண்டெய்னர். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜார். இந்த ஜார் வந்துட்டு ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஃபிஃப்டி கிராம்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இதில் வந்து gel, cream, face pack, hair pack எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுடர் பேஸில் கொடுத்தாலும் சரி, க்ரீம் பேஸில், ஜெல் பேஸில் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த பாசி, இந்த மாதிரி பீட்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம உள்ளே என்ன வச்சுருக்கோங்கிறது வெளியே தெரியும். கிச்சன் க்ராசரி ஐட்டம் போடுறதுக்கு கூட இதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். இந்த கண்டெய்னர் இல்லாமல் இன்னும் நிறைய கண்டெய்னர்ஸ் இருக்குது. அதோட லிங்க் நான் பயோவில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு இதில் எந்த கண்டெய்னர்ஸ் வேணும்னாலும் மினிமம் வந்து டென் டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே நாங்கள் கொடுக்குறோம். இல்லை தௌசண்ட் வரைக்கும் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். Seven zero one zero seven four eight two zero four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.